தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்த நாள் விழா தாழை சிலம்பு பயிற்சி பள்ளி மாணவர்களுடன் கேக்கு வெட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு குடியாத்தம் தாழையாத்தம் பகுதியில் உள்ள தாழை சிலம்பு பயிற்சி பள்ளி மற்றும் முப்பத்தி நான்காவது வார்டு தாழையாத்தம் ஜோதி மேடம் குமரன் தெரு இணைந்து நடத்திய பிறந்த நாள் விழாவில் குடியாத்தம் தவெக நகர செயலாளர் இளங்கோ சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கேக் வெட்டி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், எழுதுகோல், பென்சில் மற்றும் கல்வி உபகரணங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கினார். இதில் முப்பத்தி நான்காவது வார்டு தவெக நிர்வாகி தினகரன், பூவரசன், ராஜ்குமார், அக்பர், பிரதீப், ராஜலட்சுமி, தரணி, பிரதாப் மற்றும் தவெக நகர நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் தாழை சிலம்பு பயிற்சி பள்ளி ஆசிரியர் சிவகுமார் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.